ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, ஒரு பேச்சுலர்ஸ் பிகினர்லாம் வந்து ஈஸியாக எப்படி வந்து ஒரு பிரியாணி செய்ய முடியும், அதாவது ரொம்பவே கம்மியான மெத்தடில் கம்மியான பொருளை யூஸ் பண்ணி எப்படி செய்யறதுன்னு அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். புதினா, இருங்க, புதினா எடுத்திருக்கேன். ஒரு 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 நாலு இனுக்கு புதினா எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் தயிர், ஒரு கப் அளவு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு இது கால் கிலோ வருமா, எவ்வளோ சொல்லணும், இரநூறு கிராம் இரநூறு கிராம் வந்து சிக்கன் லிவர் எடுத்திருக்கேன். ஈரல் வேறு ஈ வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து சிக்கன் லிவர் எடுத்திருக்கேன். இது நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண பிரியாணி மசாலா. இது தனி மிளகாய் தூள், பட்டை, அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் எண்ணெய். ஆ நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் ரைஸை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி ஒரு முக்கால் பதத்துக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு லேயர் பிரியாணி மாதிரி தான் இன்றைக்கி செட் பண்ண போகிறோம். அதனால தான் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணிக்காதீங்க, நான் வந்து முழுசாக தான் போடுறேன், நீங்களும் முழுசாகவே போட்டு. இப்போ ஆன் பண்ண.